அன்புக்கினிய சகோதரர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட உங்களை இந்த வீடியோ மூலமாக சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த நாட்களிலே சில நாட்களாக முகநூலிலும் மற்றும் இணையதளத்திலும் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இஸ்லாமியர்கள் நடுவிலே சூனியம் இருக்கிறதா இல்லையா என்பதை குறித்தான ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதங்கள் வேகமாக போய்கொண்டிருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது ஆண்டிலே நம்மோடு கூட தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய தலைமையகத்திலே வைத்து நடத்தப்பட்ட அந்த விவாதத்திலே நாம் சில ஹதீசுகளை எடுத்து வைத்திருந்தோம். அந்த ஹதீசுகளிலே ஹஜ்ரத் முகமது அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கிறது என்றும், அந்த சூனியம் செய்யப்பட்ட அதன் விளைவாக அது அவர்களுடைய ஹஜ்ரத் முகமது அவருடைய வாழ்க்கையிலே நடந்த நடக்காத சம்பவங்கள் கூட அவர் நடந்ததை போல நினைக்கக்கூடிய ஒருவராக இருந்தார் என்பதை நாம சுட்டிக்காட்டியிருந்தோம். அது மட்டுமல்ல, அந்த மாதிரியாக தன்னுடைய நபியுடைய சூனியத்தை கூட காப்பாற்ற முடியாதவராகத்தான் அல்லாஹ் இருந்திருக்கிறார் என்பதையும், அப்படிப்பட்ட ஒருவர் நிச்சயமாக கடவுளாக முடியாது. ஏனென்று சொன்னால் சூனியம் என்பது மற்றவர்களாலே வைக்கப்படுவது, அது தீய சக்திகளை கொண்டு வைக்கப்படுவது. அப்படிப்பட்ட ஒரு தீய சக்திகளால் வைக்கப்படுகிற ஒரு சூனியத்தை தன்னுடைய நபிக்கு அனுமதித்தவர் எப்படி வந்து கடவுளாக முடியும் என்று சொல்லி நாம கேள்வி எழுப்பியிருந்தோம். ஆஹ் இதற்கு முன்பாகவே சூனியத்தை மறுக்கிற சில காரியங்கள், சில விஷயங்களை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினர் இணையதளங்களிலும் அவர்களுடைய பயான்களிலும் அவர்கள் சொல்லிக் கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் நாம வந்து அதை எடுத்து வைத்த பொழுது அவர்கள் சொன்ன பதிலுக்கு நாம திரும்ப அவங்களுக்கு வந்து சொன்னோம், இந்த ஹதீசுகளை பல வருடங்களுக்கு முன்பாகவே மௌலவி பிஜே அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதை பயான் செய்து அதற்கு குரான் விளக்கங்களையும் கொடுத்திருந்தார் என்பதையும், குலா குரானை தற்பொழுது அவர் தன்னுடைய விளக்கத்தை மாற்றிக் கொள்கிறார் என்பதையும் நம்ம தெளிவாக அந்த விவாதத்தில் விளக்கியிருந்தோம். அதன் விளைவாக என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, இஸ்லாமியர்கள் நடுவிலே கிட்டத்தட்ட இந்த ரெண்டு வருடங்களாக பல்வேறு விதமான வாத பிரதிவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். சூனியம் இல்லை என்றும், சூனியத்தை நம்பினால் அது குரானை குரானுடைய நம்பகத்தன்மையை கெடுத்துவிடும் என்று சொல்லி தௌஹீத் ஜமாத்தும், சூனியம் இருக்கிறது என்று சொல்லி மற்ற இஸ்லாமியர்களும் அங்கே பெரிய ஒரு விவாத களங்களை அணுகி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இதற்கு உச்சகட்டமாக இந்த காரியங்களிலே சமீபத்திலே மௌலவி பிஜே அவர்கள் தனக்கு சூனியம் வைத்தால் அவர்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் தருவதாகவும், அந்த சூனியம் தனக்கு பாதிப்பு வந்தால் அதற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் தருவதாக அவர் அறிவிப்பு செய்திருந்தார்.
தற்பொழுது ஒரு வீடியோ இணையதளத்திலே வந்திருக்கிறது. என்ன என்று சொல்லி பார்த்தால், அது சூனியம் வைப்பதற்காக ஒரு குழு வந்திருப்பதாகவும், அந்த குழு வந்து இவருக்கு சூனியம் வைத்து நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ளாக அந்த சூனியம் அவருக்கு பாதித்து விட்டால் அந்த சூனியத்தின் பாதிப்பினாலே அவர் சூனியத்தை பற்றி பேச வேண்டும், அந்த சூனியம் பாதித்து விட்டால் அவர் சூனியத்தை பற்றி சூனியம் இருக்கிறது என்று பாதித்து இருக்கிறது என்று பேச வேண்டும் என்றும், சூனியம் பாதிக்காவிட்டால் அந்த சூனியம் வைத்தவர்கள் இஸ்லாமை ஏற்றுக்கொள்வதாகவும் அந்த ஒப்பந்தம் போட்டிருப்பதாக அந்த வீடியோக்கள் வந்திருக்கிறது நாம் பார்க்கிறோம். எது எப்படியோ நம்முடைய விவாதத்துக்கு பிறகு இந்த சூனியம் என்பது இஸ்லாமியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவலியை உண்டாக்கி இருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. தொடர்ந்து பார்க்கிறோம், இந்த இடத்துல சூ இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக சூனியம் இல்லை என்று நிரூபிப்பதாக பார்க்கிறோம். அதாவது மௌலவி பிஜே அவர்களுக்கு சூனியம் வைத்துவிட்டு அந்த சூனியம் பலிக்கவில்லை என்று சொன்னால் சூனியமே இல்லை என்று ஆகிவிடும், சூனியம் என்பது ஒன்று இல்லை என்பது ஆகிவிடும் என்பது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய கூற்றாக இருக்கிறது நாம் பார்க்கிறோம். அதனால இந்த சூனியம் செய்த நபர்கள் இஸ்லாமுக்கு வந்துவிட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய அந்த ஒப்பந்தமாக இருக்கிறது. ஒப்பந்த கருத்துப்படியே பார்க்கும் பொழுதும் அந்த இடத்துல போட்டிருக்கிற ஒப்பந்தம் சூனியம் செய்பவர்கள் இஸ்லாமுக்கு வந்து விடுவார்கள், சூனியம் இல்லை என்று சொன்னால். ஆனால் அதே நேரத்தில் சூனியம் இருக்கிறது என்று சொன்னால் நான் இஸ்லாமை விட்டு விடுவேன் என்று சொல்லி ஒப்பந்தம் போடவில்லை. அதுவே அந்த ஒப்பந்தத்தின் சரியான ஒப்பந்தமாக நமக்கு தெரிவதில்லை. சரி, இன்னும் நம்ம ஆழ்ந்து நோக்கும் பொழுது ஒரு சூனியக்காரர்கள் சூனியம் வைத்துவிட்டு அந்த சூனியம் பலிக்கவில்லை என்று சொன்னால் சூனியம் இல்லை என்று ஆகிவிடும் என்பது எந்த அடிப்படையில் என்பதை நம்ம முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது மற்ற இன்னும் பல சூனியக்காரர்கள் சொல்லுவார்கள், அவங்களுக்கு சக்தி இல்லை, நாங்க வந்து சூனியம் பண்ணியிருந்தா நிச்சயமா பலிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி தப்பித்துக் கொள்வதற்கான ஒரு வழிவகை தான் உண்டு பண்ணும். சரி, ஒருவேளை சூனியம் இல்லை என்பது உறுதியாகிவிட்டது என்று சொன்னாலும் இஸ்லாம் உண்மையானது என்று உறுதியாவதற்கு அங்கு எந்த வாய்ப்பும் இல்லை. ஒருவேளை அல்லாஹ் உண்மையானவர், அல்லாஹ் இருக்கிறார் என்பதற்கான எந்த வாய்ப்பும் அங்கு இல்லாம போய்விடும். ஒருவேளை ஆஹ் இஸ்லாமிய நண்பர்கள் அல்லது தௌஹீத் ஜமாத்தினர் சூனியம் இல்லை என்று நிரூபிப்பது போலவே அல்லாஹுவும் இருக்கிறார் என்று நிரூபிப்பதற்காக சேம் அதே போன்ற ஒரு சவாலையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டால் மிகவும் நன்றாக இருக்கும். ஒருவேளை அந்த சூனியம் வைப்பவர்கள் நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ளாக அவர்கள் சொன்னது போலவே, பிஜே அவர்களுக்கு சொன்னது போலவே அவர்களுக்கும் நடக்கும் என்று சொல்லி இவர்கள் ஏதோ ஒரு காரியத்தை சொல்லி அவர்கள் சவால் விடுவார்கள் என்று சொன்னால் அது மிகவும் நன்றாக இருக்கும். அதுதான் ஒரு ஈக்குவலான ஒரு விஷயமா இருக்கும். உதாரணத்துக்கு வேதாகமத்தில் நம்ம பார்க்கும் பொழுது எலியா தீர்க்கதரிசியுடைய காலத்திலே அங்கிருந்த யெகோவா தேவனை ஆராதிக்காத ஜனங்கள் மத்தியிலே அந்த ஜனங்களை கொண்டு வந்து அவர்கள் மத்தியிலே கேட்கிறார், நீங்கள் உங்கள் கடவுள்களை ஆராதித்துக் கொண்டு உங்கள் பாகால்களை நீங்கள் ஆராதித்துக் கொண்டு அவனுக்கு பலியிடுங்கள், அவன் வானத்திலிருந்து அக்கினியை இறக்கினால் நிச்சயமாக அந்த கடவுள் உண்மையான கடவுள் என்று சொல்லிவிடுவோம் என்று சொல்லும் பொழுது அந்த இடத்திலே தீர்க்கதரிசி சொன்ன பொழுது அந்த ஜனங்கள் காலையிலிருந்து மாலை வரைக்கும் அந்த பலிபீடத்திலே வைத்து அவர்கள் பாகாலை அழைத்த போதும் அந்த பாகால் வந்து வந்து தனக்கு பதிலளித்ததாக அங்கு சொல்லப்படவில்லை.
ஆனால் அதே நேரத்தில் எலியா தீர்க்கதரிசி அந்த பலிபீடத்தின் மேலே பலியை வைத்து யெகோவா தேவனை நோக்கி அழைத்த பொழுது யெகோவா தேவன் வானத்திலிருந்து அக்கினியை இறக்கி அங்கே பதிலளித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இதுதான் சவால் என்பது சரியாக இருக்கும். ஒரு காரியத்தை நீங்கள் செய்யுங்கள், அந்த காரியம் நடக்காவிட்டால் நான் அந்த காரியத்தை நடத்தி காண்பிக்கிறேன், என்னுடையது சரியாக இருக்கும், அல்லது நான் வணங்குகிற கடவுள் சரி என்று சொல்லுவதுதான் ஒரு சரியான ஒப்பந்தமாக இருக்க முடியும். சவால் விடுவதாக இருந்தால் இப்படித்தான் விடணும். ஒருவேளை சூனியத்தினால உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியும், ஆனால் நான் என் அல்லாவினால் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியும், அல்லாஹ் வந்து உங்களுக்கு இப்படி செய்வார் அல்லது அல்லாஹ் உங்களுக்கு இப்படிப்பட்ட அற்புதங்களை நிகழ்த்தி காண்பிப்பார் என்று சொல்லி நீங்க சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அந்த இடத்திலே அப்படிப்பட்ட ஒரு காரியங்களும் சொல்லப்படவில்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் குரானிலே வாசிக்கும் பொழுது இரண்டாம் அத்தியாயம் இருநூற்றி ஐம்பத்தி எட்டாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது இப்ராஹிம் அவர்கள் ஒரு காரியத்தை குறித்து அங்கே இறை மறுப்பாளர்களிடத்துல பேசியதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் சொல்லுகிறார், அல்லாஹ் தினமும் கிழக்கிலிருந்து சூரியனை உதிக்க பண்ணுகிறார், நீங்கள் வந்து மேற்கிலிருந்து உதிக்க பண்ணுங்கள் என்று சொன்னதாகவும் உடனே இறை மறுப்பாளர்கள் வாயடைத்து போனதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, கிழக்கிலிருந்து சூரியன் உதிக்க பண்ணுகிறார் என்பது சாதாரணமாக நடைமுறையில் இருக்கிற விஷயம். ஒருவேளை அல்லாஹுவை நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால், நான் எப்பொழுதும் கிழக்கிலிருந்து வருகிற சூரியனை இன்றைக்கு மேற்கிலிருந்து உதிக்க பண்ணுகிறேன், அப்ப நீ அல்லாஹுவை நம்பு என்று சொல்வதுதான் சரியானதாக இருக்கும். ஆனால் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற காரியம் எப்பொழுதும் நடைமுறையில் இருக்கிற காரியத்துக்கு எதிராக எதிரணியினரை இறை மறுப்பாளர்களை செய்ய சொல்லி அது செய்யாதபடினாலே அவர்கள் வாயடைத்து போனார்கள் என்று சொல்லுவது அது வந்து ஒரு நல்ல ஒரு சவாலாக நமக்கு தெரிவதில்லை. இது போலதான் இன்றைக்கு தௌஹீத் ஜமாத்தினரும் இந்த சூனியக்காரர்களுக்கு எதிராக சொல்லியிருக்கிற இந்த சவால் என்பது ஒரு அறிவுபூர்வமான ஒரு சவாலாக நமக்கு படவில்லை. அப்படி ஒருவேளை உங்கள் சூனியத்தினால் செய்ய முடியாததை எங்கள் அல்லாஹ் செய்வார், அவர் வந்து சர்வ வல்லமையுள்ளவர், அவர் வந்து எல்லாவற்றையும் செய்யக்கூடியவர் என்று சொல்லி நீங்க சொல்லுவதாக இருந்தால் அல்லாஹ் செய்து காண்பிப்பார் அப்படின்னு நீங்க சொல்லணும். ஆனா அப்படிப்பட்ட சவாலை விடுவதற்கு அவர்கள் தயாராக இல்லை என்பதை நாம உணர்ந்து கொள்ள முடியும். சரி, இப்பொழுது சூனியம் இல்லை என்று நிரூபணமானால் என்ன நடக்கும் என்பது மட்டும் நான் இந்த வேளையில உங்களிடத்திலே சொல்ல விரும்புகிறேன். ஒருவேளை சூனியம் இல்லை என்பது இவர்களால் நிரூபிக்கப்படுமானால் இந்த சூனியம் முகமது நபி அவர்களுக்கு, அதாவது இஸ்லாமியர்களுடைய நபியாகிய ஹஜரத் முகமது அவர்களுடைய அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டதாக புகாரி இமாம் முதற்கொண்டு முஸ்லீம் போன்ற பல கிரந்தங்களிலே இந்த செய்திகள் பதியப்பட்டுள்ளது. இப்பொழுது சூனியம் என்பது இல்லை என்று சொல்லி வருமானால் புகாரி போன்ற பெரிய பெரிய ஆட்களும் சரி, இதுவரைக்கும் இருக்கிற ஆயிரத்தி நானூறு வருஷங்களாக பலவே பல்வேறு விதமான இமாம்களும் பல நூற்றாண்டுகளாக நம்பிக்கொண்டிருந்த ஒரு செய்தி, அந்த செய்தி குரானுக்கு எதிரானதாக இருந்திருக்கிறது என்பது முதல் விஷயமாக இருக்கிறது. இரண்டாவதாக, அப்படிப்பட்ட செய்திகளை, தவறான செய்திகளை, பொய்யான செய்திகளை கூட புகாரி போன்ற இமாம்களும் முஸ்லிம் போன்ற இமாம்களும் தங்களுடைய செய்திகளிலே அவர்கள் பதிய வைத்திருக்கிறார்கள் என்பது இரண்டாவது விஷயமாக மாறிவிடுகிறது. மூன்றாவது நாம் பார்க்கும் பொழுது இந்த சொல்லப்பட்ட சூனிய செய்தியாகிய இந்த ஹதீசுகளில் வருகிற அறிவிப்பாளர்கள் எல்லாரும் ஆதாரபூர்வமானவர்கள். இந்த அறிவிப்பாளர்கள் அனைவரும் சரியான அறிவிப்பாளர்கள், சரியான சனதுகளோடு கூட இருக்கக்கூடிய ஹதீசுகள் தான். அந்த அறிவிப்பாளர்களும் மிக நல்ல பெயர்களை வாங்கினவர்கள் தான். அப்படிப்பட்டவர்கள் கூட பொய்யான ஹதீசுகளை பிரித்து சொல்லி இருக்கிறார்கள் என்பது இதிலிருந்து நிரூபணமாகிறது நாம் பார்க்கிறோம். அப்படியானால் இன்றைக்கு புகாரி, முஸ்லிம் போன்ற எல்லா ஹதீஸ் கிரந்தங்களுடைய அந்த பாதுகாப்பு அல்லது நம்பகத்தன்மை என்பது இன்றைக்கு அறவே இல்லை என்பது இந்த சூனியம் இல்லை என்றால் நிரூபணமாகி விடுகிறது நாம் பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் நல்ல நம்பகரமான மனிதர்களால் அறிவிக்கப்பட்ட அந்த அறிவிப்பாளர்கள் என்று சொல்லப்பட்ட அந்த அறிவிப்பாளர்கள் குரானுக்கு எதிரான, குரான் சொல்லாத விஷயத்தை நபி அவர்களுக்கு, அதாவது ஹஜரத் முகமது அவர்களுடைய வாழ்க்கையிலே நடைபெற்றது என்று சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக புகாரி முஸ்லிம்களுடைய முஸ்லிம் அந்த ஹதீஸ் கிரந்தங்களுடைய நம்பகத்தன்மை என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறிவிடுகிறது. ஒருவேளை நம்பிக்கை அடிப்படையை அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் நம்மை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த ஹதீசுகளும் என்பது குரானை காப்பாற்றுவதற்காக இஸ்லாமியர்களாலே இட்டு கட்டப்பட்ட ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது என்று நாம் வைக்கிற அந்த வாதங்களுக்கு இது வலு சேர்க்கக்கூடியதாகத்தான் மாறுமே ஒழிய எந்த விதத்திலும் இது குரானை காப்பாற்றுவதாக மாறாது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது சகோதரர்களே. ஏனென்று சொன்னால் நம்முடைய வாதமே குரான் வந்து தெளிவான வேதம் அல்ல, அதற்கான தெளிவுகளை பின் நாட்களிலே வந்த மனிதர்கள் தங்கள் குரானை காப்பாற்றுவதற்காக தங்களுடைய நபி பெயரில் இட்டு கட்டி இருக்கிறார்கள், அவைகள் தான் ஹதீசுகள் என்ற பெயரில் இருக்கிறது என்பதுதான் நம்முடைய வாதமாக இருக்கிறது. ஆனால் அந்த ஹதீசுகள் நபி அவர்கள் காலத்தில் இருந்ததை சரியாக சொல்லுகிறது என்று சொல்லுவார்கள் என்று சொன்னால், சரியான சனதுகள் இருக்குமானால், அறிவிப்பாளர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால், அவர்கள் சொன்ன ஹதீஸ் சரியானது என்று சொல்லி இவர்கள் வாதிடுவார்கள் என்று சொன்னால், இந்த நேரத்திலே அந்த ஹதீஸ்களுடைய நம்பகத்தன்மை என்பது இந்த தௌஹீத் ஜமாத்தினுடைய இந்த சவால்களினாலே முறியடிக்கப் போகிறது என்பது மிக ஒரு முக்கியமான ஒரு செய்தியாகும். ஒருவேளை சூனியம் பலித்து விட்டால் என்ன நடக்கும் என்று சொன்னால், இதுவும் குரானை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நாம் இதுவரைக்கும் வைத்திருக்கிற வாதங்களின் அடிப்படையிலே குரான் என்பது தன்னுடைய சொந்த நபியை கூட காப்பாற்ற முடியாத, அதாவது ஒரு மந்திர சக்தியினால், ஒரு சூனிய சக்தியினால் பாதிக்கப்படும் அளவுக்கு தன்னுடைய நபியை விடக்கூடிய அளவுக்கு இருக்கிற ஒரு இறைவன் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு இறைவன் நிச்சயமாக அது இறைவனாக இருக்க முடியாது என்று சொல்லி பார்க்கிறோம். வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் தீய சக்திகள் அல்லது கடவுளுக்கு எதிரான சக்திகள் என்பது எல்லா இடங்களிலும் செயல்படக்கூடியதா ஒன்றாகத்தான் இருக்கிறது என்பதையும், ஆனால் தேவனை அறிந்த பிள்ளைகளுக்கு, தேவனுடைய வசனத்தின்படி நடக்கிற பிள்ளைகளுக்கு, கடவுளை அறிந்த பிள்ளைகளுக்கு சூனிய சக்தியினாலே எதுவும் செய்துவிட முடியாது, அல்லது தீய சக்திகளுடைய விளைவுகளினாலே எதுவும் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்திவிட முடியாது என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். சூனியம் என்பது எந்த வகையிலுமே வந்து இஸ்லாமுக்கு ஒரு பெரிய தலைவலியாகத்தான் இருக்கிறது என்பதை நாம நிச்சயமாக அறிந்து கொள்ள முடியும். எனவே சூனியம் இருக்கிறது என்று நிரூபணமானாலும் அது இஸ்லாமை காப்பாற்றாது. அது தன்னுடைய சொந்த நபியையே காப்பாற்ற முடியாத ஒரு இறைவன் என்று சொல்லப்படுகிற ஒரு காரியத்துக்கு ஆஹ் உட்பட்டதாக இருக்கிறது. நிச்சயமாக அது இறைவனாக முடியாது என்பதுதான் நம்முடைய வாதமாக இருக்கிறது. ஒருவேளை சூனியம் இல்லை என்று நிரூபணமானால் இதுவரைக்கும் புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களை இதுவரைக்கும் நம்பகமானது, அதனுடைய அதனுடைய வரலாறுகள், அதில் இருக்கிற மனிதர்களுடைய வரலாறுகளை நாங்கள் எழுதி வைத்திருக்கிறோம், அவர்கள் சரியாக சொல்லுவார்கள் என்று சொல்லப்படுகிறதான அந்த வாதம் இன்றைக்கு தவிடுபடி ஆக்கப்படும் என்பதை நாம இந்த காரணத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள முடியும். ரெண்டு காரியங்கள் நடந்தாலும் அவைகள் நிச்சயமாக குரானுக்கு எதிரானவாகவே மாறப்போகிறது என்பதையும், அது நடைபெறுவதற்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினுடைய இந்த சவால்கள் மிக உதவியாக இருக்க போகிறது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். நாம் காத்திருந்து அந்த காரியங்களை பார்ப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.